கேரள மாநிலம் கருநாகப்பள்ளியில் தேர்தல் பிரச்சாரம் நிறைவு நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் கல்வீசி தாக்கிக் கொண்டதில் MLA உட்பட 4 பேர் காயமடைந்தனர். கேரளாவில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் புதன்கிழமை மாலை 6 மணியுடன் முடிவடைந்ததை அடுத்து பல்வேறு கட்சிகளின் தொண்டர்கள் சாலைகளில் கூடி ஆரவாரம் செய்தனர். கொல்லம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கருநாகப்பள்ளியில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் ஒரே இடத்தில் திரண்டு போட்டி போட்டு முழக்கங்கள் எழுப்பிய நிலையில் உச்சகட்டத்தில் இருதரப்பினரும் மோதிக்கொண்டு கல்வீச்சில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் MLA CR Mahesh உட்பட 4 பேர் காயமடைந்தனர். போலீசார் தலையிட்டதால் மோதல் முடிவுக்கு வந்தது. இதேபோல் கொல்லம் மாநகரில் பாஜக கம்யூனிஸ்ட் தொண்டர்களிடையே மோதல் ஏற்பட்டது. மலப்புரம் மாவட்டத்திலும் தொடுபுழா, பெரும்பாவூர் பகுதிகளிலும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தொண்டர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டது. மாவேலிக்கரை பகுதியில் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. நெய்யாற்றின் கரை பகுதியில் கம்யூனிஸ்ட் பாஜக தொண்டர்களிடையே மோதல் ஏற்பட்டது. கேரளாவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் புதன்கிழமை மாலையுடன் ஓய்ந்தது. மாநிலத்தில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தனித்தனியாக போட்டியிடுவதால் இரு கட்சிகளிடையே பலத்த போட்டி நிலவி வருகிறது. இம்முறை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று விடுவோம் என்று நம்பிக்கையில் பாஜகவும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. வயநாடு, கோழிக்கோடு, கண்ணூர், திருச்சூர், பாலக்காடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வேட்பாளர்கள் பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டி தங்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.